அவங்க அப்பா வீட்டு பணமா அப்படின்னு கேக்குற மாதிரி எல்லாம் பேசுறவங்க அவங்க அப்பா வீட்டு சோத்தை வச்சுட்டு அவர் இன்னைக்கு பதவி அனுபவிச்சுட்டு இருக்காரா அப்படின்னு சொல்ல முடியுமா? கேட்க முடியுமா? மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்காரு. அவர் கொடுக்க வேண்டிய அந்த மரியாதை நம்ம கொடுக்க தானே கொடுக்குறோம். இந்த அப்பா வீடு உன் ஆத்தாவா இந்த பேச்செல்லாம் அரசியல்ல நல்லது இல்லைங்க. அவர் அரசியல்ல இன்னும் முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு இல்லைங்களா? அந்த குடும்பமும் ஆசைப்படுது இல்லைங்களா? பேசுற பாஷை மொழி, அவங்க தாத்தா எப்பேற்பட்ட தமிழ் அறிஞர், கொஞ்சம் அந்த பதவிக்கு ஏத்த அளவுக்கு வார்த்தைகள் அளந்து வரணும்.
Hey, hold on, yeah. You can't stop me like this. I'm sorry. I will say this, sir. I'm answering you.
No, no, you please, please take your seat.
I'm answering you. நான் உங்களுக்கு தான் பதில் சொல்றேன். நீங்க உட்கார்ந்து அமைதியை கேட்க வேண்டியது உங்க கடமை.
Please.
They were party and alliance partner. அவ்வளவு கோவம் வந்ததுன்னா அது தமிழ்ல நான் சொல்றேன் உங்களுக்கு. Jallikattu was banned in Tamil Nadu when they were partners with Congress. It was Prime Minister Modi who removed it from that list. அப்ப எங்க போனீங்க? அப்ப எங்க போனீங்க? அப்ப ஏன் கேட்கல? அப்ப congress பார்ட்டி ஏன் கேட்கல? என்னையா அப்படி பண்றேன்னு ஏன் கேட்கல? சோ எப்ப பாரு modi தான் தமிழ்நாட்டுக்கு விரோதம் சொல்றது தப்பு. அமைதியா உட்கார்ந்து கேட்கறதுக்கான தைரியம் இருக்கணும் உங்களுக்கு. That's one example, sir. தைரியம் வச்சுக்கோங்க, மனசுல திடமா இருங்க. மனசுல திடத்தோட தமிழ பதில் சொல்றேன், கேட்டுக்கிட்டு போங்க. அங்க போய் சொல்லுங்க தமிழ்நாட்டுல, சும்மா இங்க கத்தாதீங்க. Sir, second example, உங்களுக்கும் கொடுப்பாங்க மைக்கு, நீங்களும் பேசுங்க. அப்ப பின்ன அவர் எழுத கத்தலாமா அப்படி? நான் நான் சொல்லக்கூடாது, நீங்க என்ன வேணா எனக்கு எகேன்ஸ்ட் பேசுவீங்களா? நான் பேசுவேன், அதிகாரத்தோட பேசுறேன், அவர்கிட்ட அனுமதி கேட்டு பேசுறேன், அவங்க கிட்ட நான் அனுமதி கேட்டு பேசுறேன். You can't tell me that I can't say. ஆ, மரியாதை இல்லாம அப்படி சொல்லிட்டாங்கன்னா மெம்பருக்கு நான் சொல்லமா இல்லையா? அதுவும் அவர் தமிழ் புரியுதோ இல்லையோ? இல்லைங்க சிவா, நீங்க ரெண்டு முறை இன்னைக்கு காலையில இருந்து நான் பாக்குறேன், நீங்க நியாயத்தை பேசுறது இல்ல, நியாயத்தை பேசுறது இல்ல சிவா. நான் சாரி, உங்களுக்கு மன்னிப்போட சொல்றேன் உங்களுக்கு. நீங்க தயவு பண்ணி சிவா கிட்ட பேசுங்க, நீங்க தயவு பண்ணி சிவா கிட்ட பேசுங்க.